நம்ம சாஜிதாக்கு பேச்சுல காட்டுற திறன் மூச்சுலேயே நல்லா நிலத்திருந்துச்சு. அவங்க பேசின பேச்சுக்கு எதிரணி என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. The best culture of Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கலாச்சாரம் தான் பெஸ்ட் கலாச்சாரம். சாஜிதா நீங்க மறந்துட்டு பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கலாச்சாரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கலாச்சாரம் இச்சமூகத்தில் அதிகரிக்கிறது என வெளுத்து வாங்கறதுக்கு வராங்க சாஜிதா ஃபாத்திமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நடுவர் அவர்களே, எதிரணி வரைய அந்நிய கலாச்சாரம் அந்நிய கலாச்சாரம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களே அண்ணலாரின் கலாச்சாரத்தை பின்பற்றிட்டு தான் ஏதோ தலைப்பு கொடுத்துன்ற பேர்ல மனசாட்சியா இல்லாம அந்நிய கலாச்சாரத்தை பேச வந்திருக்காங்க. அண்ணலாரின் கலாச்சாரத்தை பின்பற்றிட்டே வந்து நான் அண்ணலாரின் கலாச்சாரத்தை பத்தி பேச வந்திருக்கேன். கண்ணியமான நடுவர் அவர்களே, ஜும்மா நாள் எடுத்துக்கிட்டாலே ஆண்கள் வந்து தொழுகைக்காக குளிச்சுட்டு புத்தாடெல்லாம் அணிஞ்சிட்டு அவ்வளோ பிரம்மாண்டமா அந்த தொழுகைக்காண்டி போறாங்க, அவங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு. அது மட்டுமா, அவங்க வேலையெல்லாத்தையும் விட்டுட்டு அவ்வளோ அந்த அந்த நாளைவே ஈதுடைய நாளாக கொண்டாடுறாங்க. அது மட்டுமா, ஆண்களுக்கு அடையாளமே தாடி தான், தாடி என்ன தலப்பாக என்னன்னு சொல்லிட்டு அந்த நாளவே அவ்வளோ அழகா கொண்டாடுறாங்க. அண்ணலாரின் கலாச்சாரத்தை இன்றைக்கும் நடைமுறையை பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆய்வுல ஒரு அறிஞர் சொல்றாங்க, ஆண்களை பார்த்து, ஆண்களே நீங்க வந்து அதிகமா தாடி வளங்கன்னு சொல்லி. ஏன்னு சொல்லி கேட்கும்போது நீங்க வந்து தாடி வளர்க்காதனால உங்க சருமத்துல வந்து நிறைய பாதிப்படையுது. இதே நீங்க தாடி வளர்த்தீங்கன்னா உங்க தாடியில உங்க முடியின் மூலமாக உங்க வந்து சருமத்துல வந்து எந்த நோயும் ஏற்படாது, எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்றாங்க. அதுதான் 1500 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆண்கள் அதிகமா தாடி வளங்க அப்படின்னு சொல்லி. நடுவர் அவர்களே, ஜனாசான்னு இப்போ வந்து கொரோனான்னு எடுத்துக்கோங்களேன். கொரோனால வந்து எத்தனையோ கோடி மக்கள் வந்து மரணம் அடைஞ்சாங்க. நம்ம சமூக மக்கள் மட்டும் இல்ல, மாற்று மத சகோதரர்களுக்கு எத்தனையோ பேர் வந்து மரணம் அடைஞ்சாங்க. ஆனா அவங்களுக்குலாம் என்ன, இவங்களை எப்படியாவது வந்து நம்ம தள்ளி விட்டுறணும், நம்மகிட்ட இருந்து அப்புறப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேசிபி வச்சு ஒரு
நமக்கு வந்துடக்கூடாதுன்னு தன்னை பாதுகாத்துக்கிட்டாங்க.
அவங்க தன்னை பாத்துக்கிட்டாங்க. ஆனா இறந்து போனவங்களை கண்ணியம் செலுத்தலையே, அவங்களுக்கு உண்டானதை
நம்மளோட இஸ்லாமியர்கள் அப்படி இல்லையே.
அடுத்து சொல்ல வர இருங்க நடுவர் அவர்களே. எத்தனையோ பேர் இறந்து போனாங்க, அவங்களெல்லாம் எப்படியாவது தள்ளி விட்டுறணும்னு நினைச்சிட்டு ஒரு பெரிய குழியை தோண்டி ஏதோ குப்பையை தூக்கி போடுற மாதிரி அத்தனை உடல்களை தூக்கி போட்டாங்க. அதை பார்த்தா நம்ம முஸ்லீம் மக்கள் வந்து நிறைய பேர் கொந்தளிச்சு போய் ஒவ்வொரு உடலையும் அழகான முறையில் அடக்கம் செஞ்சாங்க முஸ்லீம் ஆண்கள். அவங்க மனசுல எல்லாம் அண்ணலாரின் கலாச்சாரம் வந்து ரொம்ப உயர்ந்து நிக்குது. ஏன்னா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லிம்களுக்கு யாருக்குமே தொற்று நோய் பரவாது. ஆனா இங்க உள்ள மருத்துவ உலகுக்கு வந்து தெரியல, ஒரு செத்த உடம்புல இருந்து கூட நோய் பரவாதுன்ற பேசிக் சென்ஸ் கூட சுத்திட்டு இருக்காங்க. ஆனா நம்ம முஸ்லீம் ஆண்கள் வந்து அவங்களையே அவங்கள்ட்ட சண்டை போட்டு ஒவ்வொரு உடலையும் அழகான முறையில அடக்கம் செஞ்சாங்க. இதெல்லாம் அண்ணலாரின் கலாச்சாரமா தெரியலையா நடுவர் அவர்களே?
அண்ணலார் போதித்த ஒரு கண்ணியமான ஒரு முறையை தான் வந்து நம்மளுடைய மக்கள் பணியாற்றிருக்காங்க.
இது மட்டுமா, எதிரணி தலைவி சொன்னாங்க, இப்பெல்லாம் ஸ்கூல்ல வந்து ஓணம் பண்டிகை கொண்டாடுறாங்க, தீபாவளி பண்டிகை கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க போய் மாற்று மத சகோதர ஸ்கூல்ல போய் சேர்த்து விட்டுட்டு அது குத்தம் இது குத்தம்னா எப்படி நடுவர் அவர்களே? இதே நீங்க முஸ்லீம் ஸ்கூல்னு எடுத்துக்கோங்களேன், ஆலிம் மெட்ரிகேஷன் இருக்கு. ஏன் திருப்பூரே எடுத்துக்கோங்களேன், தக்வா, அல்லமீன், ஆசாத் இந்த மாதிரி நிறைய முஸ்லீம் ஸ்கூல்லாம் இருக்கு. அதுலலாம் போய் சேர்த்து விட்டா பிள்ளைங்க நல்லா தான் இருப்பாங்க. ஆண்கள் பெண்கள்னு சொல்லி தனித்தனி வகுப்பறை, அப்புறம் வந்து அவங்க ட்ரெஸ் கோடே மக்கனோட சேர்ந்தா இருக்கும். இந்த மாதிரி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட,
இஸ்லாமியோட கோட்பாடோட அந்த குழந்தை இருக்கும்.
ஆமாங்க நடுவர்களே, அந்த மாதிரி ஸ்கூல்ல போய் சேர்த்து விடாம மாற்று மத சகோதர ஸ்கூல்ல போய் சேர்த்து விட்டுட்டு அது அது அப்படி இது இப்படின்னா என்ன சொல்றது? இவங்க மேலதான் தப்பு இருக்கு. யார் அதை ஒத்துக்கணும்?
குழந்தைய சொல்லி குறையில்லை.
ஆமா நடுவர்களே, பெற்றோர்கள் சரியா இருக்கணும். நம்ம சமூக மக்கள் வந்து ஒரு இடத்துக்கு சாப்பிட போறாங்க, ரொம்ப ஆசை ஆசையா போறாங்க. அவங்க கேட்குற மொதல் வார்த்தை என்னவா இருக்கும்? அந்த கடையில போய் ஹலாலா ஹராமான்னு தான் கேட்டு சாப்பிடுவாங்க. ஒரு பாமர மக்களா இருந்தாலும் நம்ம ஹலாலா தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வந்து வலியுறுத்தி இருக்காங்க. நம்ம முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி தான் பின்பற்றி இருக்காங்க, நம்மளும் அப்படிதான் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க கூட கேட்பாங்க ஹலாலா ஹராமான்னு சொல்லிட்டு. இதனால என்னமோ தெரியல, எல்லா கடையிலயும் ஹலாலுன்னு சொல்லி போர்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி சொன்னாதான் சாப்பிடுவோம்.
இல்ல நடுவர் அவர்களை, நம்ம அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சுன்னத்தை தான் நம்ம பேணுவோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதன் மூலமா அவங்க வச்சிருந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ஹத்னா, ஹக்கீகா, குர்பான்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து ஹத்னா செய்யறதுனால நம்ம ஹத்னா செய்யற மூலமா வந்து நம்ம உடல்ல இருக்க வந்து நிறைய நோய்கள் வந்து தீருது. இது நம்ம முஸ்லீம் மனிதர்கள், முஸ்லீம் சமூக மக்கள் மட்டும் செய்யறது இல்லை, மாற்று மத சகோதர மக்கள் கூட இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க உடல்ல பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு ஏன் இதை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம மருத்துவ உலகில் வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. அவங்க எதை வச்சு ஆராய்ச்சி பண்றாங்க? அல்லாஹ் சொன்ன அண்ணல் குர்ஆனை வச்சு தான் அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
பெருமானாரினுடைய சொல்ல வியந்து இன்றைய விஞ்ஞானம் பல உண்மைகளை இன்னைக்கு மக்களிடத்துல வெளிச்சிட்டம் காட்டி.
ஆனா அதை யாரும் ஒத்துக்க மாட்டுறாங்க. குர்ஆன்ல இருந்தா வருதுன்னு சொன்னோம்னா அவங்களுக்குலாம் வந்து பிரச்சனை வந்துரும்ல.
ஆமா,
அதனால அவங்க வந்து நாங்க வந்து சயின்ஸ்ல படிச்சோம், நாங்க வந்து அங்க படிச்சோம் இங்க படிச்சோம்னு சொல்லி அவங்க வந்து அவங்க அவங்கவுங்க சமூகத்தை வந்து வளர வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்றைக்கு மருத்துவ சமூகம் கூட ஒரு நோய்க்கு வந்து நிவாரணம் தேடணும்னா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன குர்ஆனை தான் பாக்குறாங்க.
கண்டிப்பா குர்ஆன்லயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு மருத்துவ முறையில தான் பாக்குறாங்க.
ஆமா நடுவர் அவர்களே, அந்த ஹத்னா செய்யறதுனால நம்ம உடம்புல வந்து நிறைய பிரச்சனை வந்து சரியாகுது. இப்போ வந்து நம்ம ஹத்னான்னு சொன்னாலே நம்ம முஸ்லீம் மக்களுக்கு பாதி பேத்துக்கு என்னன்னே தெரியாது. ஏன் தமிழ்ல சொன்னா விருத்த சேனம்னா சுத்தமா யாருக்குமே தெரியாது. மாற்று மத சகோதரர்கள் கூட நம்ம பார்த்து என்ன கேட்பாங்க, சுன்னத் செய்றீங்களான்னு தான் கேட்பாங்க. ஏன் நம்ம சமூக மக்களுக்கே நம்ம சுன்னத்துன்னு சொன்னாதான் புரியும். ஏன்னா நம்ம அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சுன்னத்தை தான் நம்ம பேணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சுன்னத்துன்னு சொன்னாதான் அவங்களுக்கே புரியும்.
இந்த மாதிரி நம்ம அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் சுன்னத்தா நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். தலாக் சட்டத்துல நீங்க வந்து முத்தலாக் சொல்லக்கூடாது, முத்தலாக் சொன்னா வந்து அந்த தலாக் வந்து ஏத்துக்கவே ஏத்துக்காது, அது வந்து அப்படி கிடையவே கிடையாது, இந்த சட்டத்தை வந்து நீங்க விட்டுறணும், அது என்ன உங்களுக்கு மட்டும் தனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாரமே வந்து நம்ம முஸ்லீம்களை பார்த்து பண்ணாங்க. அப்போ வந்து நம்ம முஸ்லீம் மக்கள் ஒவ்வொருத்தரும் துடிச்சு போய் அண்ணலாரின் கலாச்சாரத்தை மனசுல வச்சு ஒவ்வொருத்தரும் துடிச்சு கண்ணீர் விட்டு அழுது போராடினாங்க. இப்பயும் அந்த சட்டம் நிலைச்சிட்டு இருக்கு அவங்க போராடினாலதான். இப்போ வந்து ஹக்கீக்கா வந்து நிறைய இடத்துல கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆண்களுக்கு 2 பெண்களுக்கு 1 முறையில உலகெங்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அது யாருமே கவனிக்கிறது இல்லை. இப்போ வந்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கலாச்சாரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் இல்ல, அது வந்து உலகெங்கு பரவி கிடக்கு. வந்து குர்பானின்னு எடுத்துக்கோங்களேன். குர்பானின்னு என்ன, ஒரு செத்த பிராணியை நம்ம கொடுக்க போறோம் இல்ல, ஒரு உயிருள்ள பிராணியை பிஸ்மில்லா சொல்லி அழகான முறையில அறுத்து தான் நம்ம கொடுக்குறோம். அதே அந்த குர்பானியை நம்ம ஒழுங்கா கொடுத்தா நம்ம முஸ்லீம் மக்களே வாங்குவாங்க.
ஆமா,
அதான் அண்ணலாரின் கலாச்சாரத்தை பின்பற்றி ஒவ்வொரு முஸ்லீமும் குர்பானி கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அண்ணல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க நடுவர் அவர்களே. ஆனா எதிரணி யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அது குர்பானில வந்து நம்ம முஸ்லீம் மக்கள் யாரும் குறையே வைக்க மாட்டாங்க. ஏன்னா குர்பானி வந்து கண்டிப்பா கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு நம்ம அண்ணலாரின் கலாச்சாரத்தை இன்னும் பின்பற்றிட்டு தான் இருக்கோம்னு சொல்லிட்டு. சதக்கா பித்ரான்னு ஒரு ஒரு ஏழை கேட்குறாங்க, ஒருத்தவங்ககிட்ட போய் யாசகம் கேட்குறாங்க. அவங்க வந்து ஒரு மாற்று மதக்காரவங்க தான், அவங்க ஒரு பிச்சைக்காரங்க தான். அவங்க வந்து கேட்குறாங்க, நீங்க வந்து சதக்காவை வச்சிருப்பீங்க, நீங்க வந்து ஜக்காத்துக்கு பணம் வச்சிருப்பீங்களா, அதுக்கு எனக்கு வந்து சதக்காவை கொடுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, எனக்கு வீட்டுல தேவையெல்லாம் இருக்குன்னு சொல்லி. ஏன்னா நம்ம அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு நம்ம அதிகமா சதக்கா கொடுப்போம், ஜக்காத் கொடுப்போம்ட்டு. அண்ணலாரின் கலாச்சாரத்தை இன்றும் நம்ம பின்பற்றிட்டு தான் இருக்கோம்னு அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. எத்தனை பேர் நோன்பு வைக்கிறாங்களோ இல்லையோ, நோம்புல எவ்வளவு குறை இருந்தாலும் பித்ரா காசை கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தையை நம்ம வந்து பின்பற்றணும். ஏன்னா அது மூலமா நமக்கு ஏதாவது நன்மை கிடைக்க நம்ம செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா எதிரணி யாரும் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க.
நீங்க பேசி முடிச்சுன்னு புரிஞ்சுட்டு 3 பேர் வந்து உங்க டீம்ல உட்கார போறாங்க.
நடுவர்களே, ஒருத்தவங்களுக்கு வந்து நோய் ஏற்பட்டிருக்கு, அவங்க வந்து ஹார்ட்ல வந்து ஹோல் இருக்கு என்னன்னு சொல்லி போய் ஒரு மருத்துவர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க வந்து உங்க ஹார்ட்ல வந்து ஹோல் இருக்கு, இந்த மாதிரி பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நிறைய இடத்துல போய் தேடி பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து தீர்வே சொல்ல முடியல. ஒரு மருத்துவர் மட்டும் சரிப்பா நீங்க என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு வந்து சரி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இவங்களும் ரொம்ப ஆசாசியா போயிருக்காங்க. ஏன்னா உயிர் வேணும்ல, அதனால ரொம்ப ஆசாசியா போயிருக்காங்க. போனோடனே அது யாரு, ஒரு மாற்று மத சகோதர டாக்டர் தான். அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு குச்சி கொடுத்துருக்காங்க, அது என்னது, மிஸ்வா கொடுத்துருக்காங்க. மிஸ்வா கொடுத்து நீங்க விளக்குங்க. அவங்கள பத்தி என்ன ஒரு குச்சி கொடுக்குறீங்க, நீங்க போய் இதை 6 மாசம் விளக்குங்க, இது 6 மாசம் வந்து நீங்க பல் தொலைங்க, சுடுதண்ணில போட்டு குடிங்க, நீங்க நம்பிக்கை வைங்க, கண்டிப்பா உங்களுக்கு சரியாயிரும் சொல்லிட்டு இவங்களும் ஒரு 6 மாசம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்து பாக்குறாங்க. வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஹோலே இல்லை
பல டிகிரி வாங்கின டாக்டரு அவங்க கத்துக்கிட்டு இருந்தது கொடுக்கல எதுவுமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செயல்முறையை தான் படிச்சிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க நடுவர் அவர்களே. அவங்களுக்கு பொறுத்தளவு வந்து அது ஒரு மருத்துவ குச்சி, ஆனா நமக்கு தான் தெரியும் அது மிஸ்வாக்குன்னு.
மிஸ்வாக்
ஏன்னா அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் அடைகிற நேரத்துல கூட மிஸ்வாக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க.
அவங்க வந்து கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்னடா ஒரு குச்சியை வச்சு பல்லு விளக்குனமே நமக்கு உடம்புலாம் சரியாயிருச்சுன்னு சொல்லிட்டு போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தோன்னே உங்க ஹார்ட்ல இருந்ததெல்லாம் சரியாயிருச்சுன்னு சொல்லி ஏன்னு சொல்லி அந்த டாக்டரை போட்டு ரொம்ப நச்சரிச்சிருக்காங்க. உடனே அந்த டாக்டர் சொல்லியிருக்காங்க, உங்க ஹார்ட்ல எந்த பிரச்சனையுமே இல்லை, உங்க பல்லுல தான், உங்க பல்லுல வந்து உங்க பல்லுக்கு வந்து சீ பிடிச்சிருக்கு அந்த நரம்பு, அந்த நரம்பு வந்து உங்க ஹார்ட்ல போய் போகுது, அது மூலமா உங்க ஹார்ட்ல வந்து பிரச்சனை வந்துச்சு. இது எப்படி சரியாச்சுன்னோடனே அவங்க நீங்க மிஸ்வாக்கு வளர்க்குனீங்கல்ல, இது மூலமா உங்களுக்கு சரியாச்சுன்னு. அந்த மருத்துவ உலகுல கூட ஒவ்வொரு நோய்க்கும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க சுன்னத்தை தான் பின்பற்றார்கள் நடுவர் அவர்களே. இன்னைக்கு தெரியுதா இந்த உலகத்துல எவ்வளவு அண்ணலாரின் கலாச்சாரம் பரவிட்டு இருக்கிறேன்? நீங்களே சொல்லுங்க நடுவர் அவர்களே.
அந்த அந்நிய நாடுகள் கூட மாற்று மதம் கூட இப்ப மிஸ்வாக்கை வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ஆமா நடுவர்களே, நம்ம ஊர்லயே கிடைக்காது, வேற எங்கேயோ இருந்து நமக்கே வருது.
ஆமா,
ஏன்னா அவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கு அண்ணலாரின் கலாச்சாரம் தான். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் இது நம்ம ஃபேஷனு, நம்மளாம் அதை பண்ணாதான் நல்லா இருப்போம், ப்ரஷ் வச்சு விளக்குனாதான் நம்ம பல்லுதான் இருக்கும். ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் தெரியல. அண்ணலாரின் கலாச்சாரத்தை பின்பற்றணும்,
புதுசா கண்டுபிடிக்க ப்ரஷ் எல்லாம் நம்ம கிட்ட தள்ளிடுறாங்க. பிராண்டான மிஸ்வாக்கெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க வாழணும்ல, அவங்களுக்கு ஆசை இருக்கு, அதனால நம்ம சத்து அவங்களுக்கு என்னன்ற மாதிரி அவங்க சுத்திட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே.
ஆமா,
எனவே அண்ணலாரின் கலாச்சாரம் தான் சமூகத்தில் பரவி இருக்குது. எனக்கே நீங்கள் உங்கள்
உங்களுக்கே நான் தீர்ப்பு வழங்க வேண்டுமா?
ஆமாம் நடுவர் அவர்களே என்று தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.